நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம், இயேசு தெய்வமே ஸ்தோத்திரம், பரிசுத்த தெய்வமே ஸ்தோத்திரம், பரலோக தெய்வமே ஸ்தோத்திரம், இயேசு தெய்வமே ஸ்தோத்திரம். இந்த நேரத்தை காட்டின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் இயேசுப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த லைவ் ப்ரோக்ராமை ஆசீர்வதித்து கொடுக்க உம்முடைய சித்தமுள்ள ஜனங்கள் இந்த இடத்தில் வந்து கமெண்ட் போட உதவி செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண உதவி செய்யுங்க. நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தாமே பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலனோ பூரணமாய் விளங்கும். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், எனக்கே நீ சொந்தம். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், எனக்கே நீ சொந்தம். பெயரிட்டு நான் உன்னை அழைத்தேன், எனக்கே நீ சொந்தம். பெயரிட்டு நான் உன்னை அழைத்தேன், எனக்கே நீ சொந்தம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலனோ பூரணமாய் விளங்கும். உலகத்திலே துயரம் உண்டு, திடன் கொள் என் மகனே. உலகத்திலே துயரம் உண்டு, திடன் கொள் என் மகனே. கல்வாரி சிலுவையினால் உலகத்தை நான் ஜெயித்தேன். கல்வாரி சிலுவையினால் உலகத்தை நான் ஜெயித்தேன். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலனோ பூரணமாய் விளங்கும். உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. உனக்கு எதிராக எந்த போராட்டம் சூழ்நிலை வந்தாலும் எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆய்விட போயும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் ஒன்றையும் கொண்டு கலங்காதிருங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் உனக்கு எதிராய் வருகிற எல்லா போராட்டங்களையும் தேவன் முடித்து விடுவார். நீ கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. பலனில்லை என்று சொல்கிறாய். அந்த உன்னுடைய பலமில்லாத நேரத்தில் ஹல்லேலூயா. கர்த்தராகிய தேவன் தம்முடைய பலனை நம் மீது ஊற்றுகிற தேவனாயிருக்கிறார். கலங்காதீர்கள். தேவ பலன் ஒவ்வொருவர் மேலும் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தாவே ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவனுடைய ஆசீர்வாதத்தின் கரம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே இருந்து குடும்பத்தையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் அவர்களுடைய உற்றார் உறவினர்களையும் குடும்பத்தையும் தேவனாகிய கர்த்தர் பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஏசப்பா நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் போடுகிற லைவ் ப்ரோக்ராம் உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. உங்கள் ஜெப தேவைகளை தெரிவித்தீர்களானால் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க காத்திருக்கிறோம். உலகத்திலே துயரம் உண்டு, திடன் கொள் என் மகனே, கல்வாரி சிலுவையினால் உலகத்தை நான் ஜெயித்தேன். உலகத்தை ஜெயித்த கிறிஸ்து நம்மோடு இருக்கிறபடியால் நாம் உலக காரியங்களை குறித்து கவலைப்படாமல் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வோம். ஏனென்றால் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார், நம்மை பாதுகாக்கிறார், நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார், நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். பயப்படாதீங்கள், ஒன்றை குறித்தும் பயப்பட வேண்டாம். தேவனுடைய வார்த்தையை பிடித்து நாம் விசுவாசித்து நடப்போம் என்றால் நாம் உலகத்தை ஜெயிக்கிற பிள்ளைகளாய் தேவன் நம்மை மாற்றுவார். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும், இருக்கின்ற பலத்தோடு தொடர்ந்து போராடு, இருக்கின்ற பலத்தோடு தொடர்ந்து போராடு, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தையின்படி அவருடைய பலன் நம்முடைய பலவீன நேரத்தில் அவருடைய பலன் நமக்குள் இறங்கி பூரண பலனை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வல்லமையுள்ள தேவனாய். நமக்கு தேவை விசுவாசம் ஒன்றே. அந்த விசுவாசத்தில் நாம் இருந்து தேவனிடத்தில் கேட்கும் பொழுது, பலவீனப்பட்டு இருக்கிறோமே என்ற சூழ்நிலை எனக்கு இருக்கிறது, என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே, நான் என்ன செய்வேன் என்று கலங்கி நிற்கிற நேரத்தில் தேவ பலன் ஒன்று சடுதியாய் நம்மேல் இறங்கி தேவன் அந்த காரியத்தை செய்து முடிக்கும் போல ஒரு பலன், நம் வார்த்தையில் ஒரு பலன், ஒரு உள்ளத்தில் ஒரு தைரியம், நம்முடைய சரீரத்தில் ஒரு பலன் அவர் கொடுத்து எல்லா காரியத்தில் ஜெயம் எடுக்கும்படிய ஒரு நிலைக்கு நாம் கொண்டு போவோம். அதனால் சோர்ந்து போகாதீர்கள். சோர்ந்து போய் படுத்துக்கொண்டு ஏதாவது கவலைப்பட்டு கொண்டு எதையாவது நினைத்து கொண்டு யோசித்து கொண்டு முடியவில்லையே முடியவில்லையே என்று சொல்லாதபடிக்கு அந்த நேரத்தில் தேவனிடத்தில் நாம் ஒப்பு கொடுத்த, ஆண்டவரே எனக்கு இந்த பலவீனம் என்னை தாக்குகிறதே, எனக்கு எதிராக இந்த ஆயுதம் வந்திருக்கிறதே, இது சரி ஆக எனக்கு விரோதமாய் போராடுகிற மாதிரி தெரிகிறதே, எல்லாவற்றையும் எடுத்து போடுங்கள் என்று செபிக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நம்மை நிம்மதியாய் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ வைக்க நமக்கு ஒரு தேவன் உண்டு. கலங்காதேங்கள், கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறார். அவர் நமக்காக யுத்தம் செய்வார். நாம் யுத்தம் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் சும்மா இருங்கள் என்று சொல்லி நாம் சும்மா இருந்து அவரிடத்தில் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய காரியங்கள் எல்லாம் அவர் யுத்தம் செய்து நமக்கு வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் போடும் அந்த லைவ் டைம் உங்களுக்கு புரிய வரும். அப்பொழுது அது நீங்கள் பார்த்து இந்த இடத்தில் கலந்து கொண்டு உங்கள் ஜெப தேவைகளை தெரிவிப்பீர்களானால், ஆண்டவர் உங்களை பேரை போடுவீர்களானால் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். எல்லா வகையிலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நீ போவதில்லை. எந்த வகையில் நெருக்கப்பட்டு போனாலும் தேவன் சொல்லுகிறார், நீ நெருக்கப்பட்டு ஒடுங்கி போவதில்லை என்று சொல்லுகிறார். கலங்கினாலும் நீ மனம் முறிவதில்லை. ஒரு கலக்கம் வரத்தான் செய்யும். ஒரு பிரச்சனை வரும் பொழுது நாம் இந்த உலகத்தில் இருக்கிறபடியால், அந்த மாம்சத்தில் இருக்கிறபடியால் நம் இருதயத்தில் ஒரு கலக்கம் சிறிதாய் வரும். ஆனாலும் கூட அது பெரிதாய் மாறாதபடிக்கு, அந்த கலக்கம் தொடர்ந்து நம்மை ஆட்கொண்டு நம்மை சோர்வுக்குள் கொண்டு போகாதபடிக்கு தேவனுடைய கரம் நம்மை பிடித்து அந்த கலக்கத்திலிருந்து நம்மை கைவிடாத தேவன் நம்மோடு கூட இருந்து நம் கரங்களை பிடித்து நடத்தி செல்வார். அதனால் ஜனமே, நீங்கள் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் அன்றே சிலுவையில் அறையப்பட்டு நமக்காக நம்மை மீட்கும்படியாய் தெரிந்து கொண்ட ஆண்டவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து குட் ஃப்ரைடே அன்று அவர் சிலுவையில் அறையப்பட்டார். ஆனால் ஈஸ்டர் தினத்தன்று அவர் எழுந்து இன்று ஜீவனோடு நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். விசுவாசியுங்கள், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் பேசுகிற தெய்வம், அவர் காண்கிற தெய்வம், அவர் கேட்கிற தெய்வம், எல்லாவற்றிலும் எல்லாமாக நான் இருக்கிறேன் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையின்படியால் நம்மை கண்டு நம்மை மகிமைப்படுத்தி அவர் நம்மோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். அதனால் கவலைப்படாதீர்கள், கர்த்தர் நமக்கு மகிழ்ச்சியாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னொரு பாடல். புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். கழுவின இரத்தத்தாலே சுகம் தந்தார் காயத்தாலே, கழுவின இரத்தத்தாலே சுகம் தந்தார் காயத்தாலே, தேற்றினார் வசனத்தாலே, திடன் தந்தார் ஆவியாலே. ஹல்லேலூயா. எனக்கு திடன் தந்தார் ஆவியாலே. புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். உறுதியாய் பற்றி கொண்டோம், உம்மையே நம்பி உள்ளோம். உறுதியாய் பற்றி கொண்டோம், உம்மையே நம்பி உள்ளோம். பூரண சமாதானம் புவிதனில் தருபவரே, பூரண சமாதானம் புவிதனில் தருபவரே. புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். ஹல்லேலூயா. அவரை பார்த்து துதிக்கும் பொழுது, நாம் ஜெபிக்கும் பொழுது, கர்த்தராகிய தேவனை துதிக்கும் பொழுது, பாடல் பாடும் பொழுது தேவனுடைய பிரசன்னம் நம்மேல் இறங்கி வந்து தேவன் நம்மை ஹல்லேலூயா ஆற்றி அரவணைத்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென். ஆண்டவரே துதிக்கிறோம் ஏசப்பா. இந்த பிள்ளைகள் வந்து போன பிள்ளைகள் ஒவ்வொருவரை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்த குடும்பத்தில் உள்ள தேவைகளை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய பாவங்களும் இயேசுவின் நாமத்தினாலே மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவர்கள் அறிக்கையிட்டு அந்த பாவத்தை எல்லாம் விட்டு மனம் திரும்பி ஆண்டவரே கர்த்தரண்டை வர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஏசப்பா, நீர் நல்லவராய் இருக்கிறீர், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொன்னீர் ஏசப்பா. இதில் கடந்து வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஒவ்வொருவரும் இந்த வார்த்தை ஒரு சரி வார்த்தையை கேட்டால் கூட அவர்கள் தேவனை அண்டி ஆண்டவரே தேவனுடைய பக்கத்தில் வர, தேவனை ருசிக்க தேவ ஆவியானவர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம். இந்த லைவ் ப்ரோக்ராமை தேவன் ஆசீர்வதித்து கொடுக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை எங்கள் மேல் ஒவ்வொரு நாளும் தங்கியிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. தொடர்ந்து உம்முடைய சமூகத்தில் இருக்க, உம்மோடு உறவாட, உம்மை பாடி துதிக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. ஆமேன். ஆண்டவர் ஒப்புக் கொடுக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் ஒருவரிடத்தில் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இத்தோடு முடித்துக் கொள்கிறோம். ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் போடுகிற அந்த லைவ் ப்ரோக்ராம் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்பொழுது நீங்கள் கலந்து கொண்டு இதில் கேட்பீர்களானால் நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறோம். தேவன் உங்கள் ஒவ்வொருவரோடும் பேசுவாராக. ஆமேன்.